இதே தொழிலாக வச்சிட்டு இருக்கிறவனுக்கு அப்புறம் என்ன எப்படி பயம் இருக்கும்? அதுக்கு அதான் காரணம் வந்து போலீஸ் நடவடிக்கை சரியில்லை. எதுக்காக சிபிசிஐடி கொடுத்தாங்கன்னு சொன்னா உள்ளூர் போலீஸால முடியாதுன்னு இல்லை, உள்ளூர் போலீஸ் அவங்க கூட அனுப்ப போட்டுட்டு இருக்கு. கள்ளச்சாராய வியாபாரி கூட ஒரு நேரம் கை கோத்துட்டு இருந்திருக்காங்க. இப்ப நடந்திருக்கிறது கள்ளச்சாராயம் கிடையாது, விஷச்சாராயம். லேபுக்கு அதுக்கு மருந்து பயன்படுத்தக்கூடிய மெத்தனாலை வாங்கிட்டு வந்து அதுல தண்ணியை கலந்து வித்துருக்குறான். யாராவது வந்து சரி ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போவோம், நம்ம குடும்பத்துக்கு 10 லட்சம் கிடைக்கும்ட்டு எவனா சாவானா? எவனா சாவானா? செத்து போனவனுக்கு கொடுக்கல, செத்து போனவன் குடும்பம் தெருவில் நின்றுடக்கூடாதுங்கிறத அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும். தெருவில் நிற்காம ஒரு ஆதரவாக இருக்கட்டும்ங்கிறத ஒரு 10 லட்சம் கொடுக்குறாங்க. இது அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. எஸ்பிஏ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிஎஸ்பி லெவலில், இன்ஸ்பெக்டர் லெவலில் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அரசு அதிகாரிகள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். சில அதிகாரிகள் கவனக்குறைவாக இருக்கிறாங்கன்னா அது மீது நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்தால் தான் அரசு மேலே குறை சொல்ல முடியும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
Kallakurichi யில ஒரு கள்ளச்சாராய மரணம், 42 பேர் இறந்துருக்கிறாங்க. போன ஆண்டு கூட அந்த மாதிரி செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த பகுதிகளில் 27 பேர் இறந்தாங்க அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. உடனடியாக தமிழக அரசு வேகமாக செயல்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. நிறைய பேரல்கள் எல்லாம் பிடிச்சாங்க, மண்ணில் கொட்டினாங்க. ஓகே, பிரச்சனை முடிஞ்சுது, மொத்தமாக பிரச்சனையை தீர்த்துட்டாங்க, பரவாயில்ல அப்படி பாராட்டி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த ஆண்டு மீண்டும் கள்ளச்சாராய மரணம் 42ஐ தாண்டி விட்டது, தமிழ்நாடு அரசு தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. முதல்வர் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு விமர்சனங்கள் வருது. எப்படி பார்க்குறீங்க?
கள்ளச்சாராயம் என்பது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, அது இந்தியா முழுக்க இருக்கு.
இல்லை, அப்படி நியாயப்படுத்திட முடியுமா?
நியாயப்படுத்தலை, இது ஒரு வருத்தமான விஷயம். இது தடுக்கப்பட வேண்டியது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தடுக்க வேண்டியது போலீஸாருடைய கடமை. போலீஸாருடைய மெத்தன போக்கு தான் அதுக்கு முக்கியமான காரணம். அது அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. எஸ்பிஏ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிஎஸ்பி லெவலில், இன்ஸ்பெக்டர் லெவலில் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்க தவறினவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. ஒரு தவறு நடக்கும்போது அரசு என்ன செய்ய முடியும்? தவறுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும். அதுக்கு பரிகாரம் என்னவோ அதை வந்து செய்யலாம். உடனே அதுக்காக வந்து ஒரு அரசு வந்து ராஜினாமா பண்ணணுன்றோம்னா 2020 20 பேர் செத்தாங்க எடப்பாடி ஆட்சியில், ராஜினாமா பண்ணிட்டாரா?
இல்லை, அவர் சரியில்லைன்னு சொல்லி தானே முதலமைச்சரை வந்து மாத்திருக்கிறோம், ஆளுங்கட்சியை மாத்திருக்கிறோம்.
அது சில விஷயங்கள், இதெல்லாம் சமூக பிரச்சனைங்க. இதை வந்து நீங்கள் வந்துட்டு அரசு மட்டுமே வந்து விட அரசு அதிகாரிகள் வந்து இதாக இருக்கணும். அரசு அதிகாரிகள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். சில அதிகாரிகள் கவனக்குறைவாக இருக்கிறாங்கன்னா அது மீது நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்தால் தான் அரசு மேலே குறை சொல்ல முடியும்.
இது கவனக்குறைவு மாதிரி தெரியலையே. இப்ப நீதிமன்றத்திலிருந்து அருகாமையில் இருக்குது, காவல் நிலையத்திலிருந்து அருகாமையில் நடந்திருக்குது.
இந்த போலீஸ் அதிகாரிகள் அவர்களோட கை கோத்துக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவங்க விற்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒன்று இன்னும் அவங்க கவனக்குறைவாக இருக்கணும், அவங்க தவறு செய்திருக்கணும்.
இல்ல, அப்ப அவங்க ஐக்கியமா இருக்கிறாங்க. இப்ப நீண்ட காலம் நடக்கிற பிரச்சனை இல்லையே, அப்ப அரசு தலையிடலைன்னு தானே அர்த்தம் ஆகுது அதுக்கு.
போன ஆண்டு நடந்தது, உடனே மாற்றி அதிகாரிகள் மாற்றி எல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்க. அதன் பிறகு திரும்ப அடுத்த வர அதிகாரிகள் தவறு பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன செய்ய முடியும்? இது ஒன்று சொல்கிறேன்னா, இது வந்து வருத்தமான விஷயமா இருந்தாலும் எல்லா மாநிலங்கள்லையும் இது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா
ஆனா தமிழ்நாட்டுல தானே அதிகமா சொல்றாங்க, இங்கதான் சாராயம் ஓடுது, ஆறா ஓடுது.
இல்லை அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாடு தான் குடிகார மாநிலம்னு சொல்கிறாங்க. நம்பர் 1 மாநிலம் வந்து அதிகமாக சாராய விற்பனை அதிகமாக இருக்கிறது, மது விற்பனை அதிகமாக இருக்கிறது ஊபி தான். 42,000 கோடி வருமானம் வருது. அதனால் வந்துட்டு ஊப்பியை விட்டுட்டு 9வது இடத்துல இருக்குது தமிழ்நாடு அதிக மது விற்பனையில்.
இல்ல, நீங்க மது விற்பனையில உள்ள மாநிலத்தோட கம்பேர் பண்றீங்க. குஜராத்ல மது விற்பனை இல்ல, அங்க மது விலக்கு இருக்குல்ல.
மது விலக்கு இருக்கிற குஜராத்தில் 1976 100 பேர் செத்துருக்காங்க கள்ளச்சாராயத்தில். 2009 136 பேர் இறந்துருக்காங்க பாஜக ஆட்சியில தான் கள்ளச்சாராயம் குஜராத்தில். எல்லா மாநிலங்களும் இருக்கு. 2010 ஊப்பியில் 35 பேர் கள்ளச்சாராய சாவு. 2010 கேரளாவில் 23 பேர். 2011 ஆந்திராவில் 17 பேர். மேற்கு வங்கத்தில் 170 பேர் 2011. 2012 ஒடிசாவில். இதனால் வந்து தமிழ்நாடு சேத்துல நடந்தது நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனால் இது வந்து இந்தியா முழுமைக்கும் இருக்கிற பிரச்சனை. இதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாராயம் வந்து கள்ளச்சாராயம் ஓடுது. 1971 ஆகஸ்ட் 30ஆம் தேதி மதுக்கடை திறந்தார் கலைஞர். 75 மூடிட்டார். அதன் பிறகு எம்ஜிஆர் வந்து தான் கடை திறந்தார். ஏன் திறந்தார்னா கள்ளச்சாராயம் ஓடிச்சு. கள்ளச்சாராயம் போச்சு, கடுமையான சட்டம்லாம் கொண்டு வந்தார். குடிச்சா 2 ஆண்டு சிறை தண்டனை கொண்டு வந்தார் எம்ஜிஆர். குடிச்சாலே 2 ஆண்டு சிறை தண்டனை. வழக்குகள் எண்ணிக்கை தான் அதிகரிச்சுட்டு போச்சே ஒழிய கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியல. அதன் பிறகுதான் என்ன பண்ணாரு, IMF இந்த பிராந்தி கடை, கள்ளு கடை, சாராய கடை எல்லாத்தையும் திறந்து விட்டார். கலைஞர் திறந்தார், மூடிட்டு போயிட்டார். இந்த டாஸ்மாக் என்ற நிறுவனம் உருவானது எம்ஜிஆர் ஆட்சியில தான். அதன் பிறகு பார் வச்சு மதுக்கடையில குடிக்கலாம்னு கொண்டு வந்தது ஜெயலலிதா.
கள்ளச்சாராய சாவுகள் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கிற காரணத்தினாலதான் ஜெயலலிதா வந்து அவங்க முதல் வருஷம் வந்து நிறைய பார்த்தாங்க, ஏகப்பட்ட பேர் இறந்தாங்க அப்பெல்லாம். அப்ப அவங்க வந்து உடனடியாக இதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்யலை அப்படின்னு சொன்னா பிரச்சனை வரும். அப்ப தரமான மது விற்பனை அப்படின்றத அவங்க கொண்டு வராங்க.
தரமான மது விற்பனை கொண்டு வந்தாலும் அவங்க ஆட்சியிலையும் கள்ளச்சாராய சாவு நடந்து தானே இருந்துச்சு. 2020 20 பேர் செத்தாங்கல்ல இல்லையா?
ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தாலே இது ஒரு பிரச்சனை பாருங்க, போன வருஷமும் இறந்தாங்க, இந்த வருஷமும் இறந்தாங்க,
அது மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. ஏதோ திமுக ஆட்சி வந்தாலே மதுக்கடை இது சாராய சாவு இருந்துகிட்டே இருக்குன்ட்டு. கவர்னர் ஆட்சியில் இருந்துச்சு 1990.
அதிகாரிகளை மட்டும் பலி கொடுத்து தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதிகாரிகள் மட்டும் ஒரு முதலமைச்சர் என்னங்க செய்ய முடியும்? அதிகாரிகள் தவறு செய்யக்கூடாதுன்னு கூப்பிட்டு கண்டிக்கலாம், அதை மீறி எச்சரிக்கை விடுக்கலாம். அதை மீறி அவங்க தவறு செஞ்சாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். முதலமைச்சரே அங்கே போயிட்டு கலாச்சாரம் எங்கெல்லாம் வைக்கிறான்னு போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
முதலமைச்சர் பார்க்க முடியாது, அதுக்கு அதிகாரிகளை வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதிகாரிகள் தவறு செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வந்து எல்லா துறையிலையும் கருப்பாடுகள் உள்ள இருக்கு. எல்லா துறை அதிகாரிகளும் கருப்பாடுகள் உள்ள இருக்கிறாங்க. எல்லா துறைகளும் RSS வந்து ஊடுருவி இருக்கு.
RSSக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
கெட்ட பேர் உண்டாக்குவதற்காக சிலதெல்லாம் செய்யறாங்கன்னு நான் சந்தேகப்படுறேன்.
இல்லை, நீங்க சந்தேகப்படுங்க, அது சந்தேகப்படுறது உங்களுடைய உரிமை.
அப்ப இவ்வளவு தூரம் பல பேர் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. தெரிவித்த பிறகு அந்த எஸ்பியோ அந்த டிஎஸ்பியோ நடவடிக்கை எடுக்காததுடைய விளைவு தான் இது.
அதனால அத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இல்ல, காவல்துறை முதலமைச்சருக்கு கீழே இருக்குது, அவர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
அதான் நடவடிக்கை எடுத்திருக்காரு. முதலமைச்சர் அப்போ எங்க சாராயத்தை தடுக்க முடியும்? அதிகாரி எடுக்கணும். அதிகாரி எடுக்கலன்றதுனால அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்ப
ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு, மெத்தனால் கலந்த சாராய விற்பனை, அதுதான் முக்கியமான பிரச்சனைன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, கல்வராயன் மலை அந்த பகுதிகளில் வந்து சாராயம் காய்ச்சறதுங்கிறது நடக்குது, அது வந்து இங்க வந்து டெலிவரி ஆகிட்டு இருக்குது, டிவி சுற்றில கொண்டு வந்து விற்கிறாங்கிற வரைக்கும் தகவல் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது.
கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, எல்லாம் தெரிஞ்சும் நடவடிக்கை எடுக்காது யாரு? எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர்லாம் எடுக்கலைன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்காரு முதலமைச்சர். அடுத்த வேற இடத்துல இது மாதிரி நடந்ததுன்னா பயம் வரும்.
பயம் வரலையே. செங்கல்பட்டுல இது மாதிரி நடவடிக்கை எடுத்தாங்க, விழுப்புரத்துல நடவடிக்கை எடுத்தாங்க, பயம் வரலையே.
ஒரு வருஷம் ஆனால் பயம் தீர்ந்து போயிடுது. என்ன பண்றது? 2021 நடந்துச்சு, 2 வருஷம் ஆகி போச்சு, பயம் தீர்ந்து போச்சு. திரும்ப இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்காக ஒரு ஒரு தடவையும் உங்களுக்கு வேணா ஒன்னே ஒன்று செய்யலாம். முதலமைச்சர் 3 மாசத்துக்கு ஒரு முறை இந்த அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு, ஒரு எஸ்பி டிஎஸ்பிலாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு எச்சரிக்கை விட்டுக்கிட்டே இருக்கணும்.
உடனடியாக அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்குது.
என்ன உளவுத்துறை இதுக்குன்னே ஒரு உளவுத்துறையில ஒரு பிரிவை உருவாக்கணும். இதுக்குன்னே ஒரு உளவுத்துறை ஒரு பிரிவை உருவாக்கி கள்ளச்சாராயம் எங்கெல்லாம் விற்கிது, ப்ரொஹிபிஷன் விங்கிலே ஒரு இதை ஒன்று உருவாக்கணும்.
ஏதோ மதுவிலக்கு பிரிவுலாம் இருக்குது இல்ல?
இருக்கு, அவன் தானே சேர்ந்துக்கிட்டு பண்றான். அதனால அதுல ஒரு உளவு பிரிவு ஒன்று தனியாக ஸ்பெஷலாக அவனுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு உளவு பிரிவை கொண்டு வந்து அவங்க மூலம் தகவல்கள் பெற்று அந்தந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து அது மாதிரி தான் செய்யணும். அடுத்தது
சரி, இப்போ இது அதிகாரிகள் மீது சொல்றீங்க. ஆனா ஆளுங்கட்சிக்காரர்களுடைய ஆதரவு இல்லாமல் அங்க நடக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாமலாம் அங்க நடக்காது. அவர்கள் தலையிட்டு இருந்தாலே இந்த பிரச்சனையை தீர்த்திருந்திருக்கலாம் லோக்கல்ல.
போன ரெண்டு ஆண்டுக்கு முன்பு நடந்ததுல யார் பண்ணா? பிஜேபிக்காரர் தான் செஞ்சுருந்தாரு, சப்ளை பண்ணாரு. இப்போ இது மாதிரி யாராவது ஆளுங்கட்சி கூட இருக்காங்களா? அதில் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஆதாரம் இருக்கணும். நம்ம கூட ஒரு குற்றம் சாட்டினா சாட்டலாங்க. தேர்தல் நேரம், சட்டசபை கூட நேரம், அரசு கெட்ட பேர் படுத்தணும்னு அரசியல் சதி இருக்கு அப்படின்னு போகிற போக்கில் சொல்லிட்டே போறதா? ஏன்னா ஒருத்தன் இருக்கணும் கூட. இல்லை ஒரு கட்சிக்காரன் ஏதாவது அதிமுக பாஜக யாராவது ஒருத்தவங்க கூட அதில் இருந்தா இருக்காங்க, தொடர்பு இருக்காங்கன்னு சொன்னால் ஒரு சதின்னு சொல்லி சொல்றதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. ஒண்ணுமே இல்லாமல் திடீர்னு வந்துட்டு மாதிரி ஒரு குற்றம் சாட்டிட்டு போகலாமா?
சரி, இப்போ விற்பனை செய்த கோவிந்தராஜ் கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர், அவர் வந்து இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. 200 லிட்டரு வந்து பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் விற்பனை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட அவங்ககிட்ட வந்து ஒரு 10 லிட்டர் 7 லிட்டர் இருக்கும். 200 லிட்டர் மொத்தமாக வாங்கி வச்சு விற்பனை செய்யறதுன்னா இப்போ எவ்வளோ தாராளமாக அங்கே வியாபாரம் நடக்கும்?
அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சிருப்பான் போல இருக்கு. அப்படி எல்லாம் வச்சிருக்கானா? அதான் சொல்றேன், போலீஸுக்கு தெரியாம நடக்காது.
220 வழக்கு இருக்குது, 20 வழக்கு அவர் மேலே இருக்குது இல்லையா?
போலீஸும் உடந்தையா இருந்திருக்கு, இருக்கு.
ஏன் வந்து
அவனை கண்காணிச்சிட்டு இருக்கணும். அதுக்கு தான் சொல்றேன், தனியா ஒரு உளவு பிரிவு போட்டு இந்த மாதிரி மாற்றவங்களாம் திரும்ப அந்த தொழிலை விட்டு தொழில் இன்னொன்னு வந்த கண்டுபிடிச்சு அது நடவடிக்கை எடுக்கணும். இன்னும் இந்த மாதிரியான குற்றங்களை செயல்படுறவங்களை அவங்க அந்த தொழிலுக்கு போகாம வேறு தொழில் ஒரு சமூக பிரச்சனையாக கருதி அவனுக்கு வேற ஒரு தொழில் தொடங்கி அவனோட வாழ்வாதாரத்துக்கு எதனா ஒன்று பண்ணணும்.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு அச்சம் இல்லை. அது நடவடிக்கையை வந்து நீங்க 20 முறை அவர் கைது செய்யப்பட்டிருப்பார்.
10 நாள்ல வெளியே வந்துடுறார். சட்டம் கடுமையா இல்லைங்கிறது விமர்சனமா இருக்குது.
ஹேபிச்சுவல் அஃபண்டர் ஆயிடுவாங்க சில பேர். இதே தொழிலாக வச்சிட்டு இருக்கிறவனுக்கு அப்புறம் என்ன எப்படி பயம் இருக்கும்? அதுக்கு அதான் காரணம் வந்து போலீஸ் நடவடிக்கை சரியில்லை. போலீஸார் வந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது. போலீஸ் மேலே தான் முழுக்க முழுக்க குற்றம் சாட்டணும். அதனால தான் உடனடியாக போலீஸ் வந்து ஒரு யார் தவறு என்னன்னு கூட விசாரிக்கல, உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்துக்கினா அதை பற்றி ரிப்போர்ட் உடனே கிடைச்சி தான் அவ்வளோ பேர் சஸ்பெண்ட், எஸ்பியே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே, டிஎஸ்பி, எஸ்எஸ்ஐ, எஸ்ஐ எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எஸ்ஐ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. சரி, ஆனா
ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் கூட சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. இதுதான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
சரி, இப்ப கலெக்டர் இப்ப நேற்று வந்து அந்த சம்பவம் நடக்குது.
கலெக்டர் நேற்று தவறான ஒரு அறிக்கை கொடுத்தார், கள்ளச்சாராயம் இல்லைன்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
வைத்த வழியில சுரேஷ், பிரவீன் இந்த 2 பேர் தான் முதல்ல பாதிக்கப்பட்டது. அதுல சுரேஷ் இறந்துட்டாரு, பிரவீன் வந்து மருத்துவமனையை அனுமதிக்கப்பட்டார். வைத்த வழியில இறந்துட்டதா அவர் சொல்றார். இப்ப இது உங்களுடைய மரணத்துக்கு வந்தவர்கள் தான் மறுபடியும் இதே மதுவை வாங்கி கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு அங்கதான் இவ்வளவு மரணம் நடந்திருக்குது.
அதுதான், அது சரியா விசாரிக்காம தவறான ஒரு அறிக்கை, மூடி மறைக்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்தார். அதனால தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காரு.
அரசுக்கு தெரியாம செஞ்சிருப்பாரா அவரு? இண்டிவிஜுவலா செஞ்சிருப்பாரா?
அப்படிதான் செஞ்சிருக்காரு. இல்லைன்னா ஏன் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாங்க? அதனால தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க உடனே அவரை.
இதுல மருத்துவமனைகளுடைய செயல்பாடுகள், இப்ப இவங்க வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அதுலதான் வந்து வந்திருக்கிறாங்க, மெத்தனால் கலந்த சாராயம் குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்குரிய மருந்துகளே அந்த பகுதிகளில் இல்லை. சென்னை போன்ற பெருநகரங்கள்ல மட்டும்தான் அது இருக்குது. விழுப்புரம் இது சேலத்துல இருக்குது, கோவையில இருக்குது, அங்கதான் அதுக்குரிய மருந்துகள் இருக்குது. அந்த லோக்கல் ஏரியாவில் இல்லைன்னு சொல்றாங்க.
அது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு மாவட்டங்க kallakurichi. அங்கே வந்து ஒரு மாவட்ட சாதாரண மருத்துவமனை தான் இருக்கும், இன்னும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரல, இனிமேதான் கொண்டு வர போகிறாங்க. அதுதான் உடனே பக்கத்தில் எங்கே இருக்குது ஜிப்மர் கொண்டு போயிருக்காங்க. உடனே விழுப்புரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
சேலம் கொண்டு போயிருக்கிறாங்க.
அதான் பண்ண முடியும்.
உடனடியாக நீங்க மருந்துகளை கொண்டு வரணும், அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ்.
இல்லை உடனடியாக ஒரு 100 பேருக்கெல்லாம் சிகிச்சை அளிக்க அந்த ரிமோட்டு வில்லேஜுங்க. அது ஒரு சின்ன ஊர் தான் அது. kallakurichi ஒரு பெரிய ஊர் கிடையாது. மாவட்டமாக ஆக்கிட்டாங்க, மாவட்ட தலைநகர் ஆக்கிட்டாங்க. ஒரு சின்ன ஊர் அது. அங்கே வந்து அந்த அளவுக்கான வசதி வாய்ப்புகள் இனிமேல் தான் உருவாக்க முடியும்.
நிறைய தனியார் பள்ளிகள் இருக்குதுன்னுலாம் சொல்றாங்க.
தனியார் பள்ளிகள் எங்கே அங்கெல்லாம் கொண்டு போய் சீப்பாக ஒரு இடம் கிடைக்குதுன்ட்டு திறந்துடுறாங்க, அவ்வளோதான். ஒரு பள்ளிகள் இருக்கிறதுனால மட்டுமே வந்து ஒரு மாவட்ட மருத்துவமனை அவ்வளோ வசதிகளோடு இருக்குன்னு சொல்ல முடியாது. மாவட்டமாக பிரித்து எத்தனை வருஷம் ஆச்சு? 3-4 வருஷம் தான் ஆச்சு. இனிமேல் தான் அங்கே எல்லாம் கொண்டு வருவாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா 100 பேருக்கெல்லாம் ஒரே நேரத்தில் சிகிச்சை அளிக்கிறவங்க மருத்துவரே கிடையாது. இங்கேருந்துலாம் மருத்துவர்கள் அனுப்பியிருக்காங்க, ஒரு 56 பேரை அனுப்பி உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு காப்பாற்றுறதுக்கு.
இல்ல, அரசு வேகமா செயல்படுதுங்கிறது சரிதான், முன் யோசனை இல்லை. இப்ப நீங்களே சொல்றீங்க ரொம்ப காலமா அங்க சாராய விற்பனை நடக்குது.
ஏங்க, ஒரு மழை வரும், புயல் அடிக்கணும்னா முன்னெச்சரிக்கையாக எல்லாத்தையும் நடவடிக்கை எடுக்கலாம். சாராயம் குடிச்சு சாவான்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக மருந்து வாங்கி வச்சுட்டே இருக்க முடியுமா? கொஞ்ச நாள் எக்ஸ்பைர் ஆகிட்டு போகுது அந்த மருந்து.
இல்ல, ரொம்ப காலமா கள்ளச்சாராயம் புழங்குற பகுதியா இருக்குது இல்லையா?
கள்ளச்சாராயம் புழங்குற பகுதியானா அது போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். ஹாஸ்பிட்டலில் மருந்து வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்க முடியுமா?
பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்ற வேண்டாமா?
109 பேர் ஒரே நேரத்தில் வருவான்னு எதிர்பார்ப்பாங்களா யாராவது? சொல்லுங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு பாதிக்கப்பட்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? இப்போ இப்போ அந்த அந்த Kallakurichi பகுதியில் கள்ளச்சாராயம் விற்று எவ்வளோ நாள் ஆச்சு? கள்ளச்சாராய சாவு வந்து பல ஆண்டுகள் ஆயிடுது. எங்கோ ஒரு இடத்துல நடக்கும். நீங்கள் வந்து இங்கே வச்சிருந்தோம்னா அங்கே போய் அங்கே சாவறான். அப்படிலாம் வந்து ஒரு மருந்து வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்க முடியாது. மருந்து எக்ஸ்பயர் ஆகிடும், தண்ட செலவாக தான் போகும். நடந்துச்சுன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியும், அவ்வளவுதான். பக்கத்தில் எந்த மருத்துவமனையில் இருக்கோ அங்கேருந்து உடனடியாக எடுத்துகிட்டு போகலாம், ஒரு ஹவரில் கொண்டு போகலாம், காப்பாற்றலாம். அந்த மாதிரி தான் பண்ண முடியும். 100 பேர் வருவான்னு சொல்லிட்டு 100 பேருக்காக அந்த மருந்தை வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்க முடியும். ஒவ்வொரு மருத்துவமனை, ஒவ்வொரு மாவட்ட மருத்துவமனையிலும் வச்சிருக்கணும். அப்படின்னா
இப்ப இதுல விசாரணை செய்யறது சிபிசிஐடி ஒப்படைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வேங்க வயல்ல கூட சிபிசிஐடி ஒப்படைச்சாங்க, ஒரு பெரிய முன்னேற்றம் ஒன்றும் இல்லை. இப்ப சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும்னு அண்ணாமலை சொல்றார். சிபிஐ அண்ணாமலை வந்து சிபிஐ வந்து விசாரிச்சாதான் உண்மையை வெளியே கொண்டு வர முடியும். இப்ப இது என்ன, இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்றாரு இல்லையா?
சிபிஐ எல்லா வழக்கிலையும் கண்டுபிடிச்சிச்சா? ராமஜெயம் கொலை வழக்கு சிபிஐ கொடுத்து எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்ட்டு போயிட்டாங்களா அவங்களே? இப்போ சிபிசிஐடி முடியலன்னா அடுத்து சிபிஐக்கு போகணும். சிபிசிஐடி முடியலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா வந்து சிபிஐக்கு போகணும். எதுக்காக சிபிசிஐடி கொடுத்தாங்கன்னு சொன்னால் உள்ளூர் போலீஸால் முடியாதுன்னு இல்லை, உள்ளூர் போலீஸாக அவங்க கூட அன்கோ போட்டுட்டு இருக்கு. கள்ளச்சாராய வியாபாரி கூட ஒரு நேரம் கை கோத்துட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் சிபிசிஐடிக்கு மாற்றினது. அவன் விசாரணை பண்ணால் ஒழுங்காக பண்ண மாட்டான், உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுருவான், பெரிய குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுருவான், மெயின் அக்யூஸ்டை தப்பிக்க விட்டுருவான் அப்படின்றதுக்காக தான் சிபிசிஐடி கொடுத்துருக்கிறது. உள்ளூர் போலீஸாலும் நடவடிக்கை எடுக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும், முடியாதான் கிடையாது. அவன் சரியா செய்ய மாட்டானதான் சிபிசிஐடி கொடுத்துருக்காங்க. சிபிசிஐடியால் முடியாதுன்னு சொன்னா சிபிஐக்கு மாற்றலாம். உடனே சிபிஐக்கு மாற்றணும். சிபிஐ மட்டும் நான் ஜெயலலிதா ஒரு முறை கேட்டாங்க தெரியுங்களா, சிபிஐ என்ன வானத்திலே குச்சி வந்தாங்களா, அவங்களுக்கு மட்டும் எல்லாம் கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னு. அப்படின்னா ராமஜெயம் வழக்கு கண்டுபிடிச்சிருக்கீங்களா? கொலை வழக்குல நேரு தம்பி ராமஜெயம் வழக்கு சிபிஐ விசாரிச்சது இல்லை, கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
பெரிய பாதிப்பு. முதலமைச்சர் போகாம அவருடைய மகன் அனுப்பி வச்சிருக்கிறாரு, மத்த மத்த அமைச்சர்கள்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஏன் முதலமைச்சர் போய் ஒரு எட்டு பார்க்க வேண்டியதுன்னு? எதிர்கட்சி தலைவர் போறாரு, அண்ணாமலை போறாரு, விஜய் போறாரு, எல்லாரும் போறாங்க. ஏன் முதலமைச்சர் ஒரு தடவை போய் பார்க்கலாம் தானே?
இன்னைக்கு சட்டசபை கூடுது. ரெண்டாவது, அது தொடர்பாக மாலையே அவசர கூட்டம் நடத்துகிறார் அதிகாரிகள் கூட. என்ன நடவடிக்கை அதுக்கான அமைச்சர்கள் அங்கே அனுப்பியிருக்காரு. எல்லா அரசு வேகமாக செயல்பட்டு இருக்கு. அங்கே ஏதாவது சுணக்கம் இருக்கு அப்படின்னா அவர் கட்டாயம் போய் ஆகணும். எல்லா வேலையும் துரித கதியில் நடந்துட்டு இருக்கு. விரைவாக அரசு விரைந்து செயல்பட்டு இருக்கு. விரைந்து செயல்படுத்தான்னு பார்க்கணும், அவ்வளோதான். நீங்கள் முதலமைச்சர் ஏன் உடனே போகலைன்னா அங்கே போயிட்டாலும் சரியா போயிடுமா? இங்கே இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் உத்தரவு போடுறது எப்படி? அங்கே போயிட்டாருன்னா சரியா போயிடுமா?
அவருடைய மகனை அனுப்பி வச்சிருக்கிறாரு, அதை சொல்றாங்களே. இப்ப வாரிசு அரசியல் எல்லா பக்கமும் தொடருதுன்னு அண்ணாமலை சொல்றார். அவர் மகன் அனுப்பி வச்சிருக்கிறார், ஏன் இவர் போக வேண்டியது தானே?
ஏன் மகன் நினச்சா என்ன தப்பு? அவரும் அமைச்சர் தானே, வீட்டில் உட்காந்துருக்க பையன் நினச்சாரு கேட்குறேன். வாரிசு அரசியல் பற்றிலாம் இப்போ எப்போ பேசுறதுங்க? எதில் அரசியல் பண்ணுறதுன்னு அவர் அறிவு வேண்டாம். இது ஒரு துயரமான விஷயம் நடந்தது, ரொம்ப துயரமான ஒன்று. இதில் போயா நீங்கள் அரசியல் பேசுவீங்க?
10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பக்கம் வரவேற்பு இருக்குது, இன்னொரு பக்கம் விமர்சனமும் இருக்குது. அவனே வந்து கள்ளச்சாராயத்தை தெரிஞ்சு போய் குடிச்சிருக்கிறான். அவன் 30 ரூபாய் கிடைக்குது, 40 ரூபாய் கிடைக்குதுன்னு போய் குடிச்சிருக்கிறான். அதை என்கரேஜ் பண்ற மாதிரி நீங்க 10 லட்சம் கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி தானே செய்வாங்க.
யாராவது வந்து சரி ஒரு கள்ளச்சாராயம் குடி செத்து போவோம், நம்ம குடும்பத்துக்கு 10 லட்சம் கிடைக்கும்ட்டு எவனா சாவானா? எவனா சாவானா?
பிரேமலதா சொல்லியிருக்கிறாங்களே.
பிரேமலதாவுக்குலாம் என்னங்க அரசியல் அனுபவம் இருக்குது?
அதாவது செத்து போனவனுக்கு கொடுக்கல, செத்து போனவன் குடும்பம் தெருவில் நின்றுடக்கூடாதுங்கிறது அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும்.
தெருவில் தான் நிற்கிது இப்போ.
அதுக்கு தான் நீங்கள் 10 லட்சம் கொடுக்குறாங்க ஒரு வாழ்வாதாரத்துக்கு. தெருவில் நிற்காம ஒரு ஆதரவாக இருக்கட்டும் தான் ஒரு 10 லட்சம் கொடுக்குறாங்க. அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ சுத்த குடும்பம் தெருவில் நிற்கிறதா? அதை விட்டுட்டு பார்த்துட்டு இருக்க முடியுமா அரசு? இதெல்லாம் கொடுக்கணும்.
இங்கே நடவடிக்கை எடுக்கிறாங்க வேகமாக, Kallakurichi யில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. பிற பகுதிகளில் ஏதாவது மாற்றம் வருமா? எதுக்காக கேட்குறேன்னா, ஏற்கனவே வந்து செங்கல்பட்டுல இந்த மாதிரி நடந்தது, விழுப்புரத்தில் நடந்தது, இப்போ அங்கே கம்ப்ளைண்ட் இல்லை, Kallakurichi வந்திருக்குது. இப்போ ஒவ்வொரு மாவட்டமாக அந்த மாதிரி போகுமா, இல்லை மாநிலம் முழுக்க ஒரு திட்டமிட்டு வேலை செய்யறதுங்கிறத
அதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து அதிகாரிகள், அமைச்சர்கள், ஒரு டிஜிபி எல்லாரையும் கூப்பிட்டு இன்னைக்கு ஆலோசனை நடத்தியிருக்கார் முதலமைச்சர். மாநிலம் முழுவதும் என்ன செய்யணும் அப்படின்றது ஆலோசனை நடத்திருக்காங்க. அடுத்தடுத்த நடவடிக்கை
ஒரு ஆய்வு குழு போட்டிருக்கிறதா சொல்றாங்க. அவங்க என்னைக்கு அறிக்கை தந்து என்னைக்கு வேலையை தொடங்குறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு எமர்ஜென்சியா செய்ய வேண்டிய வேலையை வந்து இவங்க ஆய்வுக்குழு போட்டுக்கிறாங்க.
அதுக்குரிய நேரம் எடுத்துக்கா உடனே வந்து எடுத்தங்க ஒத்தன் பண்ண முடியுமா? ஒரு ஆய்வு செய்து இதுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கு, என்ன நடவடிக்கை எடுக்கணும், இதுக்கு என்ன ஒரு சமூக பிரச்சனையா இருக்கு, இதை தீர்க்கறதுக்கு என்ன செய்யணும்ட்டு ஒரு ஆய்வுக்குழு போட்டு அந்த ஆய்வுக்குழு அறிக்கை கொடுத்து அதன் மீது நடவடிக்கை எடுத்தால் அறிக்கை நடவடிக்கை சரியானதா இருக்கும். ஒரு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? அதிகாரிகளுக்கு டிஜிபி சொல்லியிருக்கார். டிஜிபிக்கு ஸ்ட்ரிக்டா ஒரு சர்க்குலர் அனுப்புவார், கடுமையாக பார்க்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சாராயம் விற்கிறது கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லி. சாராயம் விற்பது பிடிபட்டால் என்ன, எங்கே சாராயம் விற்காங்களோ அந்த எஸ்ஐ சஸ்பெண்ட் பண்ணுவனே ஒரு அறிக்கை உத்தரவு போட்ட காலம்லாம் உண்டு. எந்த பகுதியில் விற்குதோ அங்கே இருக்க எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் செய்யப்படுவார் அப்படின்னு உத்தரவு போட்ட காலம்லாம் உண்டு. எல்லாம் உத்தரவு போட்டும் ஒன்றும் கள்ள சாராயத்தை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியல.
தென் மாவட்டங்கள்லையும் கள்ள சாராயங்கள் இருந்தது, மேற்கு மாவட்டங்களையும் இருந்தது, மத்திய மாவட்டங்களும் இருந்தது, வட மாவட்டங்களும் இருந்தது. இப்போ அங்கெல்லாம் நிறைய குறைஞ்சி வந்துருச்சு. ஆனால் வட மாவட்டங்கள்ல மட்டும் தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு
கள்ளச்சாராயம் காய்ச்சறது இது வேற. இவன் என்ன பண்றான், மெத்தைல் ஆல்கஹால் வாங்கிட்டு வந்து இல்லை தண்ணியில் கலந்து கொடுத்துட்றான். மெத்தைல் ஆல்கஹால் எத்தனை நாள் வேறு ஆல்கஹால் இருந்தால் பரவாயில்ல, இது மெத்தைல் ஆல்கஹால் எடுத்துகிட்டு வந்து அதில் தண்ணியில் கலந்து கொடுத்துறான். அது வந்து லேபரேட்டரிக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடியது, விஷம் தன்மை உடையது. அது எது தெரியாம அதை வாங்கிட்டு வந்து அதில் தண்ணியை கலந்து அப்படியே கொடுத்துருவான். கள்ளச்சாராயம் காய்ச்சறது வேற. கள்ளச்சாராயம் காய்ச்சறது சில நேரங்கள் தவறு நடக்கும், பேட்டரி போடுவான், போதை அதிகமாக ஏறுங்கிறதுக்காக. அந்த மாதிரி போடும்போது சில விஷம் தன்மை கொண்டு கள்ளச்சாராயத்தில் சாவு வரும். ஆனால் இப்போ நடந்திருக்கிறது கள்ளச்சாராயம் கிடையாது, விஷச்சாராயம். லேபுக்கு அதுக்கு மருந்து பயன்படுத்தக்கூடிய மெத்தனாலை வாங்கிட்டு வந்து அதில் தண்ணியை கலந்து விற்றுருக்கிறான். அதனால் ஏற்பட்ட சாவு இது.
இல்லை, அவங்க கைக்கு எப்படி போகுது? தொழிற்சாலைக்கு தானே போகும் அது.
அதுதாங்க விற்கிறவன் வந்துட்டு லைசன்ஸ் வச்சிருக்கிறவன் அதிக விலைக்கு ஆசைப்பட்டு காசுக்கு ஆசைப்பட்டு விற்றுருக்கான். அதெல்லாம் இனிமே தான் கண்டுபிடிக்கணும், எங்கேருந்து வந்துச்சு, யார் சப்ளை பண்ணாங்கிறது. 200 லிட்டர் அவனுக்கு வந்திருக்குதுன்னா எப்படி வந்துச்சு அப்படின்றதெல்லாம் இனிமே தான் போலீஸ் விசாரணை பண்ணி தான் கண்டுபிடிப்பாங்க.
நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். நிறைய விமர்சனங்கள், கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.